என் அன்பு பிள்ளையே, உன் மனம் தளரும் போது என்னையும் என் சக்தியையும் நினை. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு உண்டு. உனது பொறுமையும் விடாமுயற்சியும் உனக்கு வெற்றியை தேடித்தரும். தீய சக்திகள் உன்னை அண்டாது. நான் உனக்கு கவசமாயிருப்பேன். உன் குடும்பத்தை போற்று, அவர்களே உன் பலம். அவர்களிடம் அன்பு செலுத்து. சண்டைகளையும் மனஸ்தாபங்களையும் தவிர்த்து ஒற்றுமையுடன் வாழ். குடும்பத்தில் நான் அருளை பொழிந்து மகிழ்ச்சியை நிலைநிறுத்துவேன். அடுத்தவர்களிடம் குறைகளை தேடாதே. உன்னில் இருக்கும் நல்ல குணங்களை வளர்த்துக்கொள். நீயே உனக்கு சிறந்த நண்பன். உன்னை நம்பு. நான் உன்னை நம்புகிறேன். உன்னால் முடியாதது இந்த உலகில் ஏதுமில்லை. நீ பிறருக்குச் செய்யும் நன்மைகள் உனக்கு நல்ல விளைவுகளைத் தரும். பிறரின் துன்பத்தில் பங்கெடுத்துக்கொள். உன்னால் முடிந்த உதவியைச் செய். தர்மம் உன்னை என்றும் காக்கும். பொய் பேசாதே, புறம் கூறாதே. தூய்மையான மனதுடன் இரு. உன் உடல் நலத்திலும் கவனம் செலுத்து. உணவு, உறக்கம், உடற்பயிற்சி இவற்றுக்கு முக்கியத்துவம் கொடு. ஆரோக்கியமான உடல்தான் ஆரோக்கியமான மனதிற்கு அடிப்படை. நோய்கள் உன்னை அண்டாதவாறு நான் காப்பேன். சின்ன சின்ன விஷயங்களில் கூட மகிழ்ச்சியை காண பழகு. சிறிது நேரம் ஒதுக்கி இயற்கையின் அழகை ரசி. என் படைப்புகளின் அற்புதங்களை உணர். மனதை அமைதியாக வைத்துக்கொள். கோபத்தையும் பதட்டத்தையும் தவிர்ப்பதே உன் ஆரோக்கியத்திற்கு நல்லது. உன் கனவுகளை பின்தொடர அஞ்சாதே. உனது திறமைகளில் நம்பிக்கை வை. நான் உனக்கு துணையாக இருந்து உன் இலக்குகளை அடைய வழிகாட்டுவேன். இனி தோல்விகள் உன்னை கீழே தள்ளாது. அவை உனக்கு பாடங்களை கற்பிக்கும் படிகர்கள். என்னை நீ முழுமையாக நம்பு. உன் பிரார்த்தனைகள் கேட்கப்படும். நான் உன் அருகில் இல்லாதது போல் தோன்றினாலும் நான் உன் உள்ளத்தில் குடியிருக்கிறேன். உனக்கு துணையாக, உனக்கு வழிகாட்டியாக நான் எப்போதும் இருக்கிறேன். உன் வாழ்வு செழிக்க என் ஆசி என்றும் உண்டு. அமைதியாக அமர்ந்து என் வார்த்தைகளை கேள். உன் இதயத்தில் குடியிருக்கும் பயத்தை விலக்கிவிடு. நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். இந்த உலக வாழ்க்கை நிலையானதல்ல. மாற்றம் ஒன்றே மாறாதது. இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும். துன்பம் வரும்போது கலங்காதே, அதுவும் கடந்து போகும். இன்பம் வரும்போது கர்வம் கொள்ளாதே. சமநிலையான மனதுடன் வாழ். உனது கடமைகளை செய். உன் குடும்பத்திற்கு, உன் சமூகத்திற்கு நீ ஆற்ற வேண்டிய பணிகளை சரியாகச் செய். உழைப்பிற்கு அஞ்சாதே. உன் உழைப்பின் பலனை நீ நிச்சயம் பெறுவாய். நான் உனக்கு துணையாக இருப்பேன். எதையும் பேசுவதற்கு முன் நன்றாக யோசி. உன் வார்த்தைகள் பிறரை காயப்படுத்தாமல் இருக்கட்டும். நற்காரியங்களை பற்றி பேசு. நேர்மறையான எண்ணங்களை மட்டும் வளர்த்துக்கொள். எதிர்மறை எண்ணங்கள் உனது சக்தியை குறைத்துவிடும் என்பதை மறந்துவிடாதே.
பழைய கவலைகளையும் கடந்த கால தவறுகளையும் எப்போதும் சுமந்து கொண்டிருக்காதே. நிகழ்காலத்தில் வாழ். நாளை என்பது நிச்சயமில்லை. இன்று செய்யும் நன்மைகள்தான் உனக்கு நற்பலன்களை கொண்டு வரும். உன் அகத்தில் இருக்கும் ஒளியைக் கண்டுகொள். நீயே ஒரு சக்தி என்பதை உணர். என்னிடமிருந்து உனக்கு பிரிக்க முடியாத சக்தி உண்டு. அதை நீ கண்டு கொண்டால் எந்த தீமையும் உன்னை அண்டாது. ஒவ்வொரு நாளும் என்னை நினைத்து பிரார்த்தனை செய். காலையிலும் மாலையிலும் என் நாமத்தை சொல். என் அருளால் உன் வாழ்க்கை நிறைவடையும். நீ வேண்டும் அனைத்தும் உனக்கு கிடைக்கும். உன் வாழ்வு சிறப்படைய என் அருள் என்றும் உனக்கு துணை நிற்கும். உன் மனதை வருத்தும் அனைத்து சிந்தனைகளையும் என்னிடம் ஒப்படைத்துவிடு. நான் உனக்கு அமைதியையும் தெளிவையும் வழங்குவேன். உன் வாழ்க்கையில் ஒளி வீச நான் என்றும் துணையாயிருப்பேன். நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு கஷ்டமும் ஒரு பாடம். அதை கற்றுக்கொண்டு முன்னேறு. நம்பிக்கையை இழக்காதே. இருண்ட மேகங்களுக்கு பின்னால் சூரியன் ஒளிர்ந்து கொண்டிருப்பது போல உன் துன்பங்களுக்கும் பின்னால் மகிழ்ச்சி காத்திருக்கிறது. என் சக்தியால் அந்த இருளை நான் நீக்குவேன். உன் உள்ளுணர்வை கேள். அதுவே நான் உனக்கு காட்டும் வழி. நீ சரியான பாதையில் செல்கிறாயா என்பதை அது உனக்கு உணர்த்தும். தீயவர்களின் சகவாசத்தை தவிர்ப்பது நல்லது. உனக்கு நன்மையை மட்டுமே தருபவர்களிடம் பழகு. தினமும் எனக்காகவும் சிறிது நேரம் ஒதுக்கு. தியானம் செய். இது உன் மனதை அமைதிப்படுத்தி நேர்மறை ஆற்றலை உருவாக்கும். நான் உன் அருகில் இருப்பதை நீ உணர்வாய். சிறு பூச்சியை கூட நேசி. எல்லா உயிர்களிலும் நான் உரைகிறேன் என்பதை உணர். அது உனக்கு தரும் ஆசீர்வாதங்கள் அளப்பரியது. நான் உனக்கு அளிக்கும் ஆசீர்வாதங்கள் ஏராளம். அதை நீ உன் வாழ்க்கையில் உணர்வாய். பயமின்றி வாழ். உன் மீது எனக்கு பூரண அன்பு உண்டு. உன் வாழ்வு மலர என் அருள் என்றும் உண்டு. உன் கரம் பிடித்து நான் உன்னுடன் செல்கிறேன். உன் துன்பக் கடலை தாண்டிச் செல்ல நான் உனக்கு உதவுவேன். நீ செய்யும் தொழிலில் நேர்மையை கடைப்பிடி. உன் உழைப்புக்குரிய பலன் நிச்சயம் கிடைக்கும். அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காதே. பொறுமையாக யோசித்துச் செயல்படு. நான் உனக்கு ஞானத்தை தருவேன். பிறர் உன்னை தவறாக பேசினால் கவலைப்படாதே. உன் மனசாட்சிக்கு விரோதமாக எதுவும் செய்யாதே. உண்மை என்றும் வெல்லும். என் அருள் உனக்கு பக்கபலமாக இருக்கும். உன் ஆரோக்கியம்தான் மிகப்பெரிய செல்வம். அதை அலட்சியப்படுத்தாதே. சரியான நேரத்தில் உணவு உட்கொள். போதும் என்ற மனப்பான்மையுடன் வாழ். பேராசை படாதே. உன்னுடைய ஒவ்வொரு செயலையும் ஒவ்வொரு சொல்லையும் கவனி. அவை அனைத்தும் நல்ல எண்ணங்களுடன் இருக்கட்டும். மனம், மொழி, செயல் இவை மூன்றிலும் தூய்மையை கடைபிடி. இதுவே உன்னை காக்கும் கவசம் என் தங்கமே. என் ஆலயத்திற்கு வந்து என்னை தரிசி.
உன் குறைகளை என்னிடம் சொல். நான் உன் குரலை கேட்பேன். உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவேன். வாழ்க்கை ஒரு பயணம். அதில் பல அனுபவங்கள் கிடைக்கும். நல்ல அனுபவங்களை நினைவு கொள். கசப்பான அனுபவங்களிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு முன்னேறு. நான் உனக்கு வழிகாட்டியாக இருப்பேன். உன் மீதான என் அன்பு என்றும் குறையாது. உன் மீது நான் வைத்திருக்கும் நம்பிக்கை அளப்பரியது. நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய். உன் வாழ்வில் வளம் பெருக. என் ஆசிர்வாதம் என்றும் உண்டு என் செல்லமே. உன் துயரங்கள் யாவும் எனக்கு தெரியும். வறுமை என்னும் இருள் உன்னை சூழ்ந்திருப்பதை காண்கிறேன். கலங்காதே, அஞ்சாதே, நான் இருக்கிறேன். உன் மன உறுதியையும் உழைப்பையும் நான் அறிவேன். உழைப்பவனுக்கு எப்போதும் நான் துணை நிற்பேன். நம்பிக்கையுடன் இரு. உன் கைகள் செய்யும் காரியங்களில் அருள் சேரும். உன் எண்ணங்களில் தெளிவு பிறக்கும். வீண் செலவுகளை தவிர்த்து சிக்கனத்தை கடைபிடி. உனக்கு கிடைத்ததைக் கொண்டு மனநிறைவுடன் வாழ். தேவைப்படும் போது பிறருக்கு உதவ தயங்காதே. இந்த செயல்கள் உனக்கு நன்மையை விளைவிக்கும். விரைவில் உன் வாழ்வில் வறுமை நீங்கி செல்வம் பெருகும். நிம்மதியும் மகிழ்ச்சியும் உன்னை நாடி வரும். இது என் வாக்கு. நீ மனதார என்னை நம்பு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என் தங்கமே. உன் மனம் அமைதியின்றி தவிப்பதைக் காண்கிறேன். ஓயாத கவலைகளும் அச்சங்களும் உன்னை சூழ்ந்திருக்கின்றன. ஆனால் நான் உன்னோடு இருக்கிறேன். உன் அகத்தினுள் நான் குடியிருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள். இந்த உலக மாயையில் உழன்று தேவையற்ற பாரங்களை சுமக்காதே. இன்று உனக்கிருக்கும் இன்னல்கள் எல்லாம் நாளை மாறும். நடந்தவையெல்லாம் நன்மைக்கே. நடப்பவை இன்னும் நன்மைகளை கொண்டு வரும் என்று நம்பு. தியானமும் அமைதியான இசையும் உன் மனதிற்குள் என் ஒளியை பாய்ச்சும். முடிந்தவரை இயற்கையோடு ஒன்றி வாழு. கோபத்தையும் பொறாமையையும் விட்டுவிடு. மன்னிக்கும் குணத்தை வளர்த்துக்கொள். அது உன் பாரத்தை இறக்கி வைக்கும். மன அமைதியே பெரும் செல்வம் என்பதை உணர். உன் உள்ளம் அமைதியடைந்தால் என் ஆசிர்வாதம் உன்னை முழுமையாகச் சென்றடையும். அமைதியே உன் பலம் என் செல்லமே. வெற்றி என்னும் சிகரத்தை அடைய நீ விரும்புகிறாய். உன் கனவுகளும் லட்சியங்களும் எனக்கு தெரியும். ஆனால் பாதை கடினமாக இருக்கிறதே என்று கலங்குகிறாய். அஞ்சாதே, நான் உனக்கு வழித்துணையாய் வருவேன். விடாமுயற்சிதான் வெற்றிக்கான முதல் படி. சோம்பலை தூக்கி எறி இலக்கை நோக்கி உன் முழு பலத்தையும் பயன்படுத்து. தோல்வி என்பது முடிவல்ல, அது அடுத்த முயற்சிக்கு ஒரு பாடம். ஒவ்வொரு முறை நீ விழும்போதும் நான் உன்னை தாங்கிப் பிடிப்பேன். நேர்மையையும் உழைப்பையும் உன் கவசமாக்கு. தீய எண்ணங்களை விலக்கு. நல்லோரின் நட்பை நாடு. நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் முழு ஈடுபாட்டுடன் இரு. பிறரின் வளர்ச்சிக்கு துணை நில். அது உனக்கு இரட்டிப்பு வெற்றியை ஈட்டித் தரும். வெற்றி உனக்கே. உன் உழைப்பின் பலனை நீ விரைவில் அறுவடை செய்வாய். என் அருள் உன்னோடு இருந்து உன் முயற்சிகளை வெல்லச் செய்யும். உன் உடல் நலத்தில் குறைபாடு கண்டு நீ மனம் கலங்குவதை காண்கிறேன்.
ஆரோக்கியமே பெரும் பேறு. அதை நீ அடைய நான் உனக்கு துணை நிற்பேன். உன் உடலை நீ மதித்து நட. நல்ல உணவை உண்டு உடற்பயிற்சி செய். மனதை அமைதியாக வைத்துக்கொள். கோபமும் கவலையும் நோயின் நண்பர்கள். அவற்றை விலக்கி நல்லெண்ணங்களை வளர்த்துக்கொள். நோய் கண்டால் அஞ்சாதே, உரிய வைத்தியம் செய். என் நாமத்தை சொல்லி என் சக்தியை நம்பு. உன் உடல் விரைவில் தேறி ஆரோக்கியம் பெறும். உன்னை நீயே அன்புடனும் பொறுமையுடனும் கவனித்துக்கொள் என் தங்கமே. உன் உடல் நலம் பெற்று நீண்ட ஆயுளும் நிறைந்த ஆரோக்கியமும் பெற நான் உனக்கு அருள் புரிகிறேன். இது என் வாக்கு. நீ நலமுடன் வாழ்வாய் என் செல்வமே. உறவுகளில் சிக்கல் கண்டு நீ மனம் வருந்தாதே. உறவுகள் என்பவை ஆத்ம பந்தங்கள். அவற்றை அன்பாலும் புரிதலாலும் வளர்க்க வேண்டும். சிறு சிறு சண்டைகளும் மனஸ்தாபங்களும் உறவுகளில் வரலாம். ஆனால் நீ பெருந்தன்மையுடன் அவற்றை அணுகு. விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மையுடன் இரு. உண்மையான அன்பிற்கு ஈடு இல்லை. குறைகளை களைந்து நிறைகளை மட்டும் பார். கோபத்தில் பேசும் வார்த்தைகளை கவனமாக பேசு. பொறுமைக்கும் அன்புக்கும் எப்போதும் சக்தி உண்டு. நீ பிறரிடம் காட்டும் அன்பு உனக்கே பல மடங்காக திரும்பி வரும். உன் குடும்பத்திலும் சுற்றத்திலும் அன்பும் அமைதியும் நிலவட்டும். உறவுகள் பலபட நான் உனக்கு அருள் புரிகிறேன். அன்பால் நீ அனைவரையும் வெல்வாய். என் அன்பு குழந்தையே, உன் மனதில் அச்சம் குடிகொண்டிருப்பதை காண்கிறேன். சூழ்நிலைகள் உன்னை அச்சுறுத்தலாம். எதிர்காலம் குறித்து நீ கவலைப்படலாம். ஆனால் அஞ்சாதே. நான் உனக்கு எப்போதும் துணையாக இருக்கிறேன். தைரியமே உனக்கு கிடைத்த பெரும் ஆயுதம். உன் மனம் வலிமையானது. நீ நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும். தோல்விகளைக் கண்டு துவளாதே. அவை உன்னை மேலும் பலப்படுத்தும் பாடங்கள். ஒவ்வொரு சவாலும் உன்னை ஒரு படி மேலே உயர்த்தவே வருகின்றன என்பதை மட்டும் மறந்துவிடாதே. உள்ளுக்குள் இருக்கும் என் சக்தியை உணர். உனக்குள் இருக்கும் ஒளி எந்த இருளையும் போக்கும் வல்லமை கொண்டது. நேர்மையுடன் செயல்படு. நல்லெண்ணங்களை வளர்த்துக்கொள். நீயாக எந்த தீங்கையும் நினைக்காதே. எந்த தீங்கும் உன்னையும் நெருங்காது. நான் உனக்கு எப்போதும் தைரியத்தையும் மனபலத்தையும் அருள்வேன். என் மீது நம்பிக்கை வைத்து துணிந்து உன் கடமைகளைச் செய். வெற்றி எப்போதும் உன் பக்கமே. நீ தொடங்கி வைத்த காரியங்கள் தடைப்பட்டு நிற்பதால் நீ சோர்வடைந்திருப்பதைக் காண்கிறேன். எடுத்த காரியம் வெற்றியடையாமல் போனால் மனம் தளர்வது இயல்புதான். ஆனால் உனக்கு நான் வழிகாட்டுவேன். எந்த காரியத்தை தொடங்குவதற்கு முன்னரும் முழுமையான திட்டமிடலுடன் செய். அவசரப்படாமல் ஒவ்வொன்றையும் நிதானமாக அணுகு.
கவனச்சிதறல்களை தவிர்த்து உன் முழு கவனத்தையும் உன் இலக்கின் மீது வை. தடைகள் வரும்போது துவளாதே. அத்தடைகளை நீக்கும் வழிகளை ஆராய்ந்து பார். தேவைப்பட்டால் பெரியவர்களின் ஆலோசனைகளை பெறு. உன் உழைப்பில் எந்த குறைபாடும் இல்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள். என் அருளால் உன் முயற்சிகள் யாவும் வெற்றி பெறும். தடைகள் நீங்கி நீ விரும்பிய காரியங்கள் அனைத்தும் இனிதே நிறைவு பெறும். நீ எடுத்த காரியம் சிறக்க நான் அருள் புரிகிறேன். பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இரு. உனக்கு வெற்றி நிச்சயம் என் தங்கமே. உள்ளம் எப்போதும் தூய்மையாயிருக்கட்டும். உண்மையும் அன்பும் உன் துணையாக வரட்டும். பொறாமை, கோபம், வெறுப்பு இவற்றுக்கு உன் மனதில் இடமளிக்காதே. ஒவ்வொரு உயிரிடமும் கருணை கொள். உன் எண்ணமும் செயலும் ஒரு சேர நல்லதாக இருக்க நான் உன் கூடவே இருந்து உன்னை வழி நடத்துவேன். அப்போது உன் மன அமைதியும் சந்தோஷமும் பெருகும். எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்துடன் செயல்படு. அதுவே உனக்கு நிலையான ஆனந்தத்தை தரும். என்னையே துணை என்று நம்பி நல்லவற்றைச் செய்து வா. நீ செய்யும் நல்ல காரியங்களுக்கு என் பரிபூரண ஆசி என்றும் உண்டு. நன்மையைச் செய், நன்மையைப் பெறு. அமைதியாயிரு, ஆனந்தமாயிரு. உன் மனதில் உள்ள பாரங்களை என்னிடம் இறக்கி வை. எதற்கும் கவலைப்படாதே. நான் உன்னுடனே இருக்கிறேன். நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. வருங்காலத்தை பற்றிய பயத்தை விடு. நிகழ்காலத்தில் உன் கவனத்தை செலுத்து. ஒவ்வொரு கணத்தையும் முழுமையாக வாழ் என் தங்கமே. நீ செய்யும் செயல்களில் நேர்மையும் அன்பும் இருக்கட்டும். வீண் கோபத்தையும் தேவையற்ற சிந்தனைகளையும் விட்டுவிடு. அமைதியான மனதிற்கு இதுவே வழி. உறவுகளிடம் சகிப்புத்தன்மையுடனும் அன்பாகவும் இரு. உனக்கு அநீதி இழைக்கப்பட்டாலும் என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையாக இரு. நியாயம் என் மூலமாக உனக்கு நிச்சயம் கிடைக்கும். எல்லாம் நான் பார்த்துக் கொள்வேன். நீ நிம்மதியுடன் இரு. உன் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் கவலைகளை என்னிடம் விட்டுவிடு. நான் உன்னை பார்த்துக் கொள்வேன். தேவையற்ற சிந்தனைகளில் மூழ்கி உன் சக்தியை வீணாக்காதே. உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை நல்ல முறையில் செய். நேர்மையுடன் உழைக்கும் ஒவ்வொரு உழைப்பும் என் ஆசியை பெறும். பலனை பற்றி கவலைப்படாமல் உன் முயற்சியில் கவனம் செலுத்து. என் அருளால் நீ நினைத்ததை விடவும் சிறந்த பலன்களை அடைவாய். அனைவரையும் அன்பால் வெற்றி கொள். அமைதியாயிரு. சண்டையிட்டு பிரிந்தவர்களை நினைத்து வருந்தாதே. இந்த உலகில் எந்த சண்டையும் நிரந்தரமில்லை. அன்பும் கருணையுமே நிரந்தரமானவை. உன்னை சுற்றியுள்ளோரிடம் அன்பாக பழகு. கோபம் வரும்போது ஒரு கணம் அமைதியாயிரு. அதுவே பல சிக்கல்களை தீர்க்கும் மாபெரும் ரகசியம். நான் உனக்குள் அன்பின் ரூபமாக இருக்கிறேன். அந்த அன்பை பரப்பும் போது நீயும் நானும் ஒன்றுபடுகிறோம். உன் மனம் அமைதியால் நிரம்பும். இயற்கையுடன் இணைந்து வாழ். உன்னை சுற்றியுள்ள இயற்கை அன்னையின் படைப்புகளை போற்று. மரங்கள், செடிகள், நீர்நிலைகள், உயிரினங்கள் அனைத்திலும் நான் இருக்கிறேன். இயற்கையை நேசிப்போர் என் ஆசியை பெறுவர். மாசற்ற காற்றையும் தூய நீரையும் காப்பது உமது கடமை.
இயற்கையோடு இணைந்து வாழும்போது உன் உடல் நலமும் மன நலமும் சீராகும். என் சக்தி உன் உடலிலும் உள்ளத்திலும் பெருகும். பயத்தை போக்கு, நம்பிக்கையுடன் வாழு என் தங்கமே. எதிர்காலத்தை பற்றிய பயம் உன்னை முடக்கி போட வேண்டாம். ஒவ்வொரு விடியலும் ஒரு புதிய வாய்ப்பு. என் மீது நம்பிக்கை வை. நீ தனியாக இல்லை. உன் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னுடனே இருக்கிறேன். எந்த சூழ்நிலையையும் தைரியமாக எதிர்கொள். உன் துணிச்சலும் நம்பிக்கையும் உன்னை வெற்றி பாதைக்கு இட்டுச் செல்லும். என்றும் என் ஆசிகள் உனக்குண்டு. வாழ்க்கையில் துன்பங்கள் வருவது சகஜம். அவற்றை எதிர்த்து போராட துணிவும் நம்பிக்கையும் மிகவும் அவசியம். எப்போதும் நேர்மறையாக சிந்தி, நல்லதே நடக்கும் என்று நம்பு. உனக்கு எந்த தெய்வத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறதோ அதை மனமுருக பிரார்த்தனை செய். பிரார்த்தனை மன அமைதியை தரும். தினமும் சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்து தியானம் செய். இது மன அழுத்தத்தை குறைத்து தெளிவான சிந்தனையை ஏற்படுத்தும். என் செல்லமே, உன் துன்பங்களை நம்பிக்கையானவர்களிடம் பகிர்ந்து கொள். அவர்களின் ஆறுதல் வார்த்தைகள் உனக்கு பலம் சேர்க்கும். இயன்ற அளவுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய். தர்மம் செய்வது மனதுக்கு நிம்மதியையும் நல்ல கர்மாக்களையும் சேர்க்கும். இயற்கையுடன் ஒன்றிணை, இயற்கையுடன் நேரம் செலவிடு. பூங்காக்களுக்குச் செல்வது, கடற்கரைக்குச் செல்வது போன்றவை மனதை இலகுவாக்கும். இவற்றை தவறாமல் கடைபிடி. உன் துன்பங்கள் நீங்கி மனதில் அமைதியும் மகிழ்ச்சியும் பெருக வேண்டும் என்றுதான் நான் விரும்புகிறேன் என் குழந்தையே. உறவுகளால் வரும் காயங்கள் ஆழமானவை. அவற்றை உடனடியாக சரி செய்ய முடியாது. அதற்கு பொறுமை அவசியம். உனக்கு காயம் தந்தவர்களையும் அந்த காயத்தையும் நீ மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். மன்னிப்பு என்பது அவர்களை ஏற்றுக்கொள்வது அல்ல, உன்னை நீ விடுதலை செய்து கொள்வது. கோபத்தையும் வருத்தத்தையும் மனதிலே வைத்திருந்தால் அது உன்னையே அரித்துவிடும். இதை மன்னிப்பேன், என் மனதை அமைதிப்படுத்துவேன் என்று உறுதிகொள். உன்னுடைய மதிப்பு எப்போதுமே குறையாது. உறவுகளால் ஏற்பட்ட காயங்களால் உன்னுடைய சுயமரியாதை பாதிக்கப்பட அனுமதிக்காதே. நீ யார் என்பதை உணர்ந்து உன் பலங்களில் கவனம் செலுத்து. நீ தனித்துவமான நபர், உனக்கென ஒரு சிறப்பு உண்டு என்பதை மறவாதே. உன் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கையே உன்னை காயங்களிலிருந்து மீட்கும் முதல் படி. நடந்த கசப்பான நிகழ்வுகளை ஒரு பாடமாக ஏற்றுக்கொள். இவர்கள் என் வாழ்வில் வந்ததன் மூலம் நான் என்ன கற்றுக்கொண்டேன், இனி நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று யோசி. அந்த பாடங்கள் உன்னை இன்னும் வலிமையாக்கும். ஒவ்வொரு காயமும் ஒரு புதிய தொடக்கத்திற்கான வாய்ப்பு என்பதை உணர். உனக்கு அன்பையும் மரியாதையையும் தரும் உறவுகளை தேடு. உன்னை காயப்படுத்தியவர்களிடமிருந்து மெதுவாக விலகி உன் மனதிற்கு ஆறுதல் தரும் புதிய உறவுகளையும் ஏற்கனவே இருக்கும் நல்லுறவுகளையும் வலுப்படுத்து. அன்பு நிறைந்த சூழலில் இருக்கும்போது காயங்கள் தானாகவே மறையத் தொடங்கும். மனம் குழம்பும் போது என்னிடம் உன் பாரங்களை இறக்கி வை. கண்களை மூடி அமைதியாக அமர்ந்து என்னை இந்த துன்பங்களிலிருந்து விடுவிப்பாயாக என்று வேண்டிக்கொள். தியானம் உன் மனதை அமைதிப்படுத்தும், நேர்மறை எண்ணங்களை வளர்க்கும்.
உனக்குள் இருக்கும் தெய்வீக சக்தியை நீ உணர இது உதவும். கடந்ததை மறந்து ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்க உறுதி கொள். புதிய பொழுதுபோக்குகளை வளர்த்துக்கொள். சமூக சேவையில் ஈடுபடு. மற்றவர்களுக்கு உதவுவதன் மூலம் உன் மனது இலகுவாகும். உனக்கு மகிழ்ச்சி தரும் விஷயங்களை செய்யத் தொடங்கு. நீ எப்போதும் நல்லதே நினை. இனிமேல் உன் வாழ்விலெல்லாம் நல்லதாகவே நடக்கும் என் செல்லமே.